வனிதாவோட பையனுக்காக கதை கேட்ட ரஜினிகாந்த். ஓஹோ இப்படியும் நடந்திருக்கா? நடிகை வனிதா சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ஃபேமஸ் ஆனாங்க. இதுக்கப்புறமா அவங்க பிக் பாஸ் வனிதா அப்படின்னே அழைக்கப்பட்டாங்க. அவங்களோட பொண்ணு ஜோவிகா சமீபத்துல நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஏழாவது சீசன்ல கலந்துக்கிட்டாங்க. வனிதாவுக்கு ஏற்கனவே மூணு தடவை கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த சூழல்ல அவங்களுக்கும் ஆகாஷுக்கும் பிறந்த ஹரிய சினிமாவுல அறிமுகப்படுத்துறாங்க வனிதா. விஜயகுமாரோட பொண்ணான வனிதா கோலிவுட்ல சில படங்கள்ல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. விஜய் கூட சந்திரலேகா படத்துலயும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து ஒதுங்கின அவங்க மூணு கல்யாணங்களை பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த கல்யாணங்கள் எல்லாமே பிரிவுல தான் போய் முடிஞ்சது. இதுக்கிடையில நடன அமைப்பாளர் ராபர்ட் மாஸ்டரை காதலிச்சாங்க. அந்த காதலும் பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. இதனால வனிதா மேல தொடர்ந்து சர்ச்சை வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த சூழல்ல அவங்க பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா வீட்லயுமே பிரபலமாயிடலாம் அப்படிங்கிற விதிப்படி வனிதாவும் தமிழ்நாடு முழுக்க ஃபேமஸ் ஆனாங்க. பிக் பாஸ் டைட்டில அவங்க வெல்லா டீம் கூட போட்டியில இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமும் பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு வருது. இது வரைக்கும் பதினேழு படங்களை நடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க வனிதா. அந்த படங்கள்ல ஒண்ணு அநீதி. வசந்தபாலன் இயக்கத்துல அர்ஜுன் தாஸ், துஷாரா விஜயன் இவங்க எல்லாரும் நடிச்ச அந்த படத்துல இவங்களும் நடிச்சிருந்தாங்க. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. முக்கியமா வனிதா விஜயகுமாரோட நடிப்புக்கும் ரசிகர்களிடையே டீசென்டான வரவேற்பு கிடைச்சது. சில படங்கள்ல அவங்க கமிட் ஆயிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதுக்கிடையில வனிதா விஜயகுமாரோட கல்யாண விவகாரம் சர்ச்சைகளை சம்பாதிச்சதும் குறிப்பிடத்தக்கது. ஃபர்ஸ்ட் ஆகாஷ் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா விவாகரத்து வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தாரு. அதுக்கப்புறமா ராஜன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் விவாகரத்துல முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நடன இயக்குனர் ராபர்ட் கூட பழக்கம் ஏற்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. கடைசியா அவங்க பீட்டர் பால் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த கல்யாண வாழ்க்கையும் சரியா இல்லாததால அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த நிலையில வனிதாவோட பையனான ஸ்ரீஹரி பிரபு சாலமன் இயக்கக்கூடிய மாம்பு அப்படிங்கிற படத்துல ஹீரோவா அறிமுகமாகறாரு. இந்த படத்தோட விழா நடந்துச்சு. அதுல பேசின நடிகர் விஜயகுமார், ஒரு தடவை ஸ்ரீஹரிய கூட்டிக்கிட்டு ரஜினியை சந்திக்க போனேன். அப்போ இவன் அவர்கிட்ட நடிக்க விருப்பம் அப்படின்னு சொன்னா, ஓ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் யார் அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. பிரபு சாலமன் கிட்ட ஆகாஷ் ஏற்கனவே பேசிட்டதா நான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்கிட்ட கதை என்ன அப்படின்னு கேட்டாரு. ஆனா அதை பத்தி எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த கதையை ரஜினி கிட்ட சொல்ல சொன்னேன். கதையை கேட்டுட்டு கதை வேறு விதமா இருக்கு, சிங்கம் தான் ஹீரோ, கேட்கவே மாசா இருக்கு, தைரியமா பண்ணுங்க, பெருசா பண்ணுங்க அப்படின்னு சொன்னதா விஜயகுமார் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தன்னை கண்டுக்காத விஜய் ஸ்ரீஹரி பத்தி எந்த விதமான விமர்சனங்களையும் வைக்காத வனிதா விஜயகுமார் எந்த தாய்க்கும் இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு கண் கலங்கி சொன்னதோட அவங்களோட பையனுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலயும் தனக்கு அங்கீகாரம் கொடுக்காத விஜய் ஸ்ரீஹரி திரையுலகத்துல வெற்றி நடை போட வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறதோட என்னோட குழந்தை ஒரு ஹீரோவா வர்றதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க வனிதா. பிரஸ் அப்புறம் மீடியாக்கள்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே தனக்கு கொடுத்த ஆதரவு மாதிரியே தன்னோட பையனுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவருக்கு உரிய வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது நிறைய பேரை கவர்ந்திருக்கு.